فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين. ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்கினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினந்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இஸ்லாமிய மார்க்கத்தில் நேர்வழி என்பது இறைவன் தான் அதை நேர்வழியை கொடுக்க வேண்டும். வேற யாருக்கும் அல்லாஹ் அந்த அதிகாரத்தை கொடுக்கவில்லை. திருமுறை குரானை நம்ம ஆய்வு செய்து பார்த்தோமையானால் பல நபிமார்களுடைய குடும்பத்தார் குடும்பத்தாருக்கு நேர்வழி கிடைக்கவில்லை. ஆதம் அலை இஸ்லாத்துடைய மகன் ஹாபில் என்று சொல்லக்கூடியவருக்கு அல்லாஹ் நேர்வழி தரவில்லை. நூஹ் அலை இஸ்லாத்துடைய மகனுக்கு நேர்வழி கிடைக்கவில்லை. லூத் அலை இஸ்லாத்துடைய மனைவிக்கு நேர்வழி கிடைக்கவில்லை. இப்ராஹிம் அலை இஸ்லாத்துடைய தந்தைக்கு நேர்வழி கிடைக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோருக்கு நேர்வழி கிடைக்கவில்லை. அப்போ இந்த நேர்வழி என்பது நபிமார்கள் பார்த்து முடிவு செய்வதில்லை. இறைவன் தான் நேர்வழி தர வேண்டும். இறைவனுக்குத்தான் அந்த அதிகாரம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்திய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்யும் போது அவருடைய பெரிய தகப்பனார் அபூ தாலிப் அவர்கள் கடைசி வரைக்கும் உறுதியாக நின்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளாத அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிரச்சாரத்திற்கு ஆரம்ப காலத்திலிருந்து அவருக்கு உதவியாக இருந்தார்கள். அவருடைய இறுதி காலகட்டத்திலே அவருடைய நோய்வாய்ப்பட்டு கிடக்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பெரிய தகப்பனார் அபூ தாலிபை பார்த்து, நீங்க இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமாவை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ்விடம் நான் சிபாரிசு செய்கிறேன் என்றெல்லாம் பல முறை மன்றாடியும் அவர் கேட்கவில்லை. அவர் அவருடைய மார்க்கத்திலே மரணிக்கிறார். ஆக நேர்வழி என்பது யாரு கொடுக்க வேணும்னா அல்லாஹ் தான் கொடுக்க வேணும். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை பார்த்தோம்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அந்த ஃபிரௌனுடைய ஏகத்துவத்தை எடுத்து சொல்றாங்க. சத்தியத்தை மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடிய நேரத்தில் ஃபிரௌனு கேட்குறான், உன்னை வந்து நான் சூனியக்காரனா பார்க்குறேன், ஏன்ட்ட சூனியக்காரனா இருக்கிறாங்க, வா நம்ம ரெண்டு ஒரு விவாதம் பண்ணிக்கலாம்னு சொல்லி அழைக்கிறான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய ஃபிரௌனுடைய இடத்துக்கு போறாங்க. அங்க பல மாந்திரர்கள் சூனியக்காரர்களாக இருக்கிறாங்க. சூனியக்காரர்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஒரு விவாதம் நடக்குது.
மூசாட்ட கேட்கிறாங்க, மூசாவை நீ ஆரம்பிக்கிறியா இல்ல நாங்க ஆரம்பிக்கவான்னு கேட்கிறாங்க. அப்ப மூசா சொல்றார், நீங்களே ஆரம்பிங்க என்று சொன்ன உடனே அந்த சூனியக்காரர்கள்லாம் ஒரு கைத்து ஒரு வித கயிறு எடுத்து போடுறாங்க. பாம்பு மாதிரி இருக்குது, பாம்பு இல்ல பாம்பு மாதிரி அது இருக்குது. இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கைத்தடியை போடுறாங்க, அது ஒரிஜினல் பாம்பு ஆகுது. ஒரிஜினல் பாம்பாகி அங்க இருக்கக்கூடிய அந்த சூனியக்கார பாம்பெல்லாம் அது விழுகிறது. இதை பார்த்த அந்த சூனியக்காரர்கள் ரப்பி மூசா, மூசாவுடைய மார்க்கத்தை நாங்க ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்றாங்க. எப்ப பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அவருக்கு இப்ப அவங்க தாவா பண்ணல, அந்த செகண்ட்ல அந்த நிமிஷத்துல பாக்குறாங்க, அந்த பாம்பை எல்லா பாம்பையும் அந்த பாம்பு விழுந்த விழுங்கின உடனே நாங்க வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்ப ஏத்துக்கிறோம்னு சொல்லி சொல்றாங்க. ஃபிரௌன் முன்னாடி நிக்கிறோம், அவன் நம்மளை என்ன செய்வான் அதெல்லாம் அவன் யோசிக்கல. உடனேக்கு உடனே நேர்வழி. அப்ப நேர்வழி என்பது இறைவன் இடத்துல இருந்து வருது. நேர்வழி இறைவன் தான் கொடுக்க முடியும். இப்படிப்பட்ட நேர்வழி பெற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஸல்லல்லாஹு தாலா உங்களை என்னை ஆக்கிய வேண்டும் கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.